ப்ரோ ஒன்று கொரிந்தியர் ஒன்று அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மீனிங் சொல்லுங்க. ஒன்று கொரிந்தியர். யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள். எப்படியா? யூதர் யூதரோட அடைய அடையாளங்கள் எல்லாம் கேட்குறீங்க, கிரேக்கரோட ஞானத்தெல்லாம் தேடி போறீங்க. நான் அதுக்கடுத்த வசனத்தை பாருங்க. நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவங்க இயேசுவை பத்தி பிரசங்கிக்கிறாங்களாம். அப்படி என்ன ஆகுது? அவர் யூதருக்கு இடையறலாகவும் கிரேக்கர்களுக்கு பைத்தியமாகவும் இருக்கிறார். அவரை பார்த்தா யூதர்களுக்கு இடரலா இருக்கான், கிரேக்கர்களுக்கு அவரை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கான். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமா இருக்கிறார். எப்படியா? ஆனாலும் யூதர் கிரேக்கர்னு யாரும் கிடையாது. யார் அழைக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு அவர் தேவ பலனுமா தேவ ஞானமுமா இருக்காரு. கண்டிப்பா அவர் எல்லாருக்கும் உதவார். இவங்களுக்கு உதவார், இவங்களுக்கு உதவ மாட்டாருன்னு கிடையாது. அவங்க அப்படி நினைக்காங்க, ஆண்டவர் இடையில நினைக்காங்க, அவரை பைத்தியக்காரன்னா நினைக்காங்க. ஆனா ஆண்டவர் யாருக்கு உதவணும்னு இருக்காரோ அவங்களுக்கு கண்டிப்பா அவர் உதவி தான் செய்வார். அவர் இப்படி விடலாம் மாட்டார். யார் உதவி கேட்டாலும் அதனால உதவும் செய்வார். எந்த நிலைமையில இருக்கும், எந்த சூழ்நிலையில இருக்கும்லாம் அவருக்கு பிரச்சனை கிடையாது. உதவின்னு கேட்டால் அவருக்கு தேவ பலனும் தேவ ஞானமுமா இருப்பார். இதை தான் அந்த வசனங்களில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அண்டர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.